இயர்லி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்துலலாம் வந்து இருந்தோம்னா நம்மளுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் அந்த காலையில் டைமில் அந்த கோயிலுக்கு வெளியில் இருக்க கடையெல்லாம் பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க இந்த டைமில் வந்து. Friends, welcome to my channel. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் வந்து கேப் சர்வீஸ் வந்து நம்ம வந்து நீட் அண்ட் க்ளீனாக ரொம்ப சர்வீஸ் ஃபுல்லாக நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாமக்கல், கிருஷ்ணகிரி அண்டு ஒசூருங்க. மொத்தம் வந்து 3 டிஸ்ட்ரிக்டில் இப்போதைக்கு வந்து நம்ம வந்து கேப் வந்து அரேஞ்ச் பண்ணி நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோங்க. உங்களுக்கு வந்து ஏதாச்சும் கேப் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லோக்கல் இருந்தாலும் சரி, இல்லை அவுட் ஸ்டேஷனாலும் சரி, rental package, out station tour package எதாக இருந்தாலும் நம்ம indian taxi கால் பண்ணுங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி நம்ம வந்து டியூட்டி வந்து எங்கே இடத்துக்கு நம்ம வந்து கிளம்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி தாங்க போகிறோம். திருச்சியில் வந்து எந்த இடத்துக்கு போகிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமயபுரம் வந்து இது ஒரு கோயில் ட்ரிப்பு தாங்க. இப்போ எக்ஸாக்டாக வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா 3 o'clock ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து கஸ்டமர் வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு கிளம்பிட்டோம். இப்போ கஸ்டமருமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்காங்க. ஒரு 10 மினிட்ஸில் நீங்கள் வந்தீங்கன்னா கரெக்டாக அப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே நான் வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீட்டாக வந்து கிளம்பிட்டோங்க. அவ்வளோதாங்க, கஸ்டமரை போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதாங்க. கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி கோயிலுக்கு போகிறதுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீடியோ சாங்காக வந்து பார்த்திங்கன்னா சாமி பாட்டு வந்து காலையிலேயே வந்து போட்டோங்க. கஸ்டமர் போகிறதுங்க கோயிலுக்கு தான் போகிறாங்க. சாமி பாட்டுங்கிறது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. கஸ்டமர் சைட்லேருந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. வண்டிக்குள்ளார ஏறினாங்கன்னா ப்ரெசன்ட் ஃபுல்லாக வேறு இருக்குங்க. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் நீட்டாக வச்சுட்டு நம்மளும் வந்து பார்த்துட்டோங்க. இப்போ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 3 o'clock டைமுங்க. நம்ம போயிட்டு கஸ்டமரை பிக்கப் பண்ணிட்டு எத்தனை மணிக்கு கோயிலுக்கு போகிறோம், கஸ்டமரை எங்கே பிக்கப் பண்ணுறோம் அப்படிங்கிறது இந்த விலாகில் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து இது பண்ணுறேங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் ஏதாச்சும் வந்து கோயில் ட்ரிப்பு, டூர் போகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கீழே டிஸ்பிளேல தெரியுற இந்தியன் டாக்ஸிக்கு வந்து கால் பண்ணுங்கள். அந்த அளவுக்கு வந்து நம்மளும் கரெக்டாக சர்வீஸ் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட லொக்கேஷனுக்கு நம்ம வந்து கரெக்டாக வந்து ஆன் டைமுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். கஸ்டமர் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டாங்க. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 3:10 ஆயிடுச்சுங்க. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக பூட்ஸில் வந்து அவங்களோட லக்கேஜ் வந்து இவ்வளோ தான், கஸ்டமரோட லக்கேஜ் வந்து இவ்வளோ தான். ஏன்னா சேம் டே ரிட்டர்னால லக்கேஜ் எதுவும் இல்லைங்க. கேபும் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக நம்ம வந்து கழுவி நீட்டாக தொடச்சி நீட்டாக பக்காவாக இருக்குங்க. நீட் அண்ட் க்ளீனாக வந்து எப்பயுமே ஒவ்வொரு கஸ்டமருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நீட் அண்ட் க்ளீனாக வந்து கேப் வந்து தருவோம் அப்படிங்கிறது நம்மளோட வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து போட்டிருப்போம். நம்ம இன்டீரியரும் வந்து கேபில் உள்ளார வந்து இன்டீரியரும் நான் வந்து அதுக்கு தாங்க உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். கண்டிப்பாக வந்து நீங்களும் செக் பண்ணி பாருங்கள் நம்ம சர்வீஸ் எப்படி இருக்குங்கிறது. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து திருச்சி வந்துட்டோங்க. சமயபுரம் கோயில் டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபாங்க. உள்ளே வரதுக்கு கார் வந்து உள்ளே வரதுக்கு 50 ரூபா. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தாங்க இது. இது முன்னிலேருந்துமே முன்ன வந்து ஃபர்ஸ்ட் வந்து 40 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு 2 வருஷமாகவே வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளாம் டோக்கன்லாம் வாங்கிட்டு வந்து வண்டி வந்து பார்க்கிங்கில் போட்டாச்சுங்க. இப்போ பார்க்கிங்கில் எங்கே நிப்பாட்டிருக்கோம் அப்படிங்கிறதும் நான் வந்து உங்களுக்கு வந்து விளாகில் வந்து ஃபுல்லாக வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அந்த முன்னாடி அந்த என்ட்ரன்ஸ் பார்க்கிங்லேயே அந்த முடி காணிக்கை கொடுக்குற இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி நம்ம கரெக்டாக வந்து எக்ஸாக்டாக நிப்பாட்டோம். இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை, மொதல் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால சரியான ரஷ்ஷாக இருக்குங்க கோயில். அதனால கஸ்டமர்கிட்ட தெளிவாக சொல்லியாச்சுங்க, வண்டி இதே இடத்துல தான் நிற்கும். நீங்கள் வந்து மொபைல் உங்களுக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணாலும் சரி எதானாலும் சரி ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டி சேம் இடத்துல தான் இந்த முடி காணிக்க மண்டபத்துக்கிட்ட தான் நீங்கள் வந்துட்டு வந்துருங்க, கரெக்டாக அந்த இடத்துல தான் வண்டி நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமரும் வண்டியிலேயே வச்சுட்டு வண்டியை பார்க் பண்ணிட்டு அனுப்பிச்சு விட்டாச்சுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரஷ்ஷாக இருக்குங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் ஏன்னா கஸ்டமருக்கு தெரியாது, டக்குன்னு இறக்கி விட்டோன்னே கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம்னு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க மொபைல் ஏதோ சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, ஏதாச்சும் ஆயிடுச்சு, இப்போ ஏதோ மேபி ப்ராப்ளம் அப்படின்னாங்களும் வண்டி எங்கே நிற்குதுன்னு தெரியும். ஏன்னா தடுமாறுற மாதிரி ஆயிருங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்கிட்ட தெளிவாக சொல்லியாச்சு. நம்மளும் வண்டி நிப்பாட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இதாங்க ராஜகோபுரம். இன்னும் வந்து கோயிலே ஓப்பன் பண்ணலைங்க. நம்ம கரெக்டாக வந்து இப்போ வந்து டைம் வந்து எவ்வளோ ஆகுது அப்படின்னா 5 o'clock ஆகுதுங்க. நம்ம 1.5 மணி நேரத்தில் வந்துட்டோம். இன்னும் கடையெல்லாம் கூடயுமே வந்து ஓப்பன் பண்ணலைங்க. நம்ம எல்லாத்துக்கும் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டோம். அப்படி முன்னாடி வந்துமே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்லேருந்தே கூட்டம் வந்திருக்க மாட்டிருக்கு. ஃபுல்லாக வந்து கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குங்க. எப்படியும் கஸ்டமர் வரத்துக்கு மதியானம் ஆயிரும்னு நினைக்கிறேங்க. தெரில, வந்ததுக்கப்புறம் இன்னும் 2 கோயிலுக்கு போவோம், வந்ததுக்கப்புறம் பிளான் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம அப்படியே ராஜகோபுரத்தில் போயிட்டு, ஏன்னா நம்ம உள்ளே போக முடியாதுங்க. ஏன்னா நம்ம ட்ரிப்புக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறனால கஸ்டமர் வரப்போ நம்ம கரெக்டாக கொஞ்சம் ரெடியாக இருக்கணுங்க. அதனால வந்து நம்ம உள்ளே போக முடியாதனால நம்ம அப்படியே ராஜகோபுரத்தில் நின்று சாமி கும்பிட்டு ஒரு சூடம் ஒன்று பற்றி வச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிட்டன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டிகிட்ட சேஃபாக வந்துட்டோங்க. ஏன்னா வண்டிக்கிட்டையுமே நம்மளும் கொஞ்சம் ஆள் இருக்கிறது கொஞ்சம் நல்லதுங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ராஜகோபுரத்துலேயே சாமி கும்பிட்டு வந்துட்டோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து சமயபுரம் கோயிலுக்கு வந்திருக்கிறீங்களா? வந்தப்போ எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்றது மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறது நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து அப்படியே ஒரு சூடம் ஒன்று வாங்கி பற்ற வச்சு சாமி கும்பிட்டுட்டு நம்ம அவ்வளோதாங்க ரிட்டன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக போயிட்டோங்க. இந்த பக்கம் முன்ன வந்து பார்க்கிங் இருந்துச்சுன்னா நம்ம வண்டி வந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலலாம் நம்ம நிறுத்தாட்டிலாம் நம்ம வந்து நம்ம 46 இருக்கப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறுத்திலாம் நம்ம இது போட்டிருக்கோங்க, பூஜை போட்டிருக்கோங்க. இப்போ ஒருத்தர் யூடியூப்பான்னு கேட்டு போகிறாரு, அதுக்கு தாங்க மண்டையை ஆட்டியிருந்தேன். அதனால ஆனால் இன்னைக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. மற்ற நாள் வந்தால் நம்ம இங்கே நிறுத்தி வந்து பூஜை போடலாங்க, வண்டிக்கு வந்து பூஜை போடலாம். கடைலாம் இன்னும் இப்போதாங்க 1-2 கடையெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாங்க இந்த மாதிரி இடத்துக்குலாம் காலையில் டைமில் வந்தாவே செம்ம வைப்பாக இருக்குங்க.
நம்ம அவ்வளோதாங்க. இதை அப்படியே லைட் ஜஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம அப்படியே வண்டிகிட்ட கிளம்பிடுவோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா விடிஞ்சிச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் வந்து இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கியூ எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தாங்க மூவ் ஆகுது. உங்களுக்கே தெரியும், ரொம்ப ஸ்லோவாக தான் மூவ் ஆகிட்டு இருக்கு கியூ வந்து. ஆனால் கூட்டம் வந்து வேற லெவலுங்க, அல்டிமேட் சரியான கூட்டமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து கோயிலேருந்து சமயபுரம் கோயிலேருந்து வந்துட்டாங்க. வந்த உடனே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அங்கே விலாக் வந்து கண்டினியூ பண்ண முடியலைங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா சமயபுரம் கோயிலேருந்து புறப்பட்டு நம்ம வந்து டுவர்ட்ஸ் வந்து ஸ்ரீரங்கம் பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. இப்போ கரெக்டாக வந்து டைம் வந்து எவ்வளோ ஆகுது அப்படின்னா 1 o'clock ஆயிடுச்சுங்க. நம்ம ஸ்ரீரங்கம் 1:30க்கு கொண்டு போய் விட்டுறலாங்க. கஸ்டமரும் அந்த கோயில் பார்த்துட்டு வந்துருவாங்க. இப்போ நம்ம ஸ்ரீரங்கம் தாங்க டுவர்ட்ஸ் வந்து டோல்கேட் வழியாக நம்ம வந்து ஸ்ரீரங்கம் தாங்க போயிட்டுருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீரங்கம் கோயில்கிட்ட போயிட்டு விலாக் வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீரங்கம் ராஜகோபுரத்துக்கிட்ட வந்து கஸ்டமரை இறக்கி விட்டுட்டோங்க. கஸ்டமர் வந்து கொஞ்சம் அங்கே ரஷ்ஷாக இருக்குங்க கொஞ்சம் முன்னாடி. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேயே இறக்கி விட்டு பார்க்கிங்க்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சுங்க கஸ்டமர்கிட்ட. கஸ்டமரும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்துட்டு இதே இடத்துல வந்து நின்று கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். நம்ம கூட்டு வந்த கஸ்டமர் இங்கே இவங்க தாங்க. இவங்க தாங்க இந்த கடையில் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்க தாங்க. நம்ம வந்து கஸ்டமரை தாண்டி அப்படியே ஸ்ட்ரைட்டாக கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளார போயிடுவாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே லெஃப்ட் எடுத்து நம்ம வந்து பார்க்கிங்க்கு போயிடுவாங்க. ஸ்ரீரங்கம் கோயில் பார்க்கிங்க்கு போயிடுவாங்க. ஸ்ரீரங்கத்தோட ராஜகோபுரம் இதாங்க. கஸ்டமர் நம்ம பார்த்துட்டு வர வரைக்கும் நம்ம ரெஸ்ட் எடுக்க வேண்டியதாங்க. ஏன்னா நம்ம கோயிலுக்குள்ளார உள்ளே போயிட்டு வர முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓரமாக வந்து பார்க் பண்ணிவிட்டு காரை வந்து பார்க் பண்ணிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். திருப்பி கஸ்டமர் கால் பண்ணனே விலாக் வந்து கண்டினியூ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டைம் வந்து எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 3 o'clock ஆகுதுங்க. நம்ம கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் இப்போ தான் கால் பண்ணாங்க. நீங்கள் இறக்கி விட்ட இடத்துக்கு வந்துட்டேன் தம்பி, நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி பார்க்கிங்லேருந்து எடுத்துகிட்டு நம்ம டுவர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ராஜகோபுரத்தை பார்த்த மாதிரி நம்ம வந்து வந்துகிட்டு இருக்கோங்க. கஸ்டமர் அங்கே போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு அடுத்த பிளான் அப்படி என்னன்னு கேட்கணுங்க. நெக்ஸ்ட் கண்டிப்பாக அடுத்த பிளான் வந்து ஊருக்கு போகிற மாதிரி தாங்க இருக்கும். பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீரங்கத்தில் கஸ்டமர் பிக்கப் பண்ணுற போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா விலாக் வந்து கண்டினியூ பண்ணிருப்போம். அதுக்கப்புறம் வந்து இடையில எதுவுமே கண்டினியூ பண்ணலைங்க. ஏன்னா கஸ்டமர்கிட்ட அப்படியே கண்டினியூஸாக பேசிக்கிட்டே வந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா விலாக் அந்த அளவுக்கு கண்டினியூ பண்ண முடியல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரை வந்து ட்ராப் பண்ண போயிட்டுருக்கோங்க. இப்போ நம்ம திருச்சி ரோடு, நாமக்கல் திருச்சி ரோடுக்கே வந்துட்டோங்க. கஸ்டமரை ட்ராப் பண்ணுறதுக்கு கஸ்டமர் லொக்கேஷன் போயிட்டுருக்கோங்க. மேபி இன்னும் 1 கிலோமீட்டர் தாங்க இருக்குது கஸ்டமர் லொக்கேஷன். இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்கோம் அப்படின்னா பொய்யரிக்கிற ரோட்டில் போயிட்டுருக்கோங்க. கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டு நம்ம வந்து வாடகைலாம் வாங்கிட்டு நம்ம வந்து கிளம்ப வேண்டியதாங்க. கிளம்பிட்டு நம்ம அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதாங்க. அடுத்த டியூட்டி என்ன அப்படிங்கிறது வந்து நாளைக்கு ஒரு டியூட்டி இருக்குங்க. யார் போகிறாங்க, டிரைவர் போகிறாங்களா என்னன்னு தெரியல. உங்களுக்கும் இது மாதிரி வந்து கேப் சர்வீஸ் வந்து தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம indian taxi கால் பண்ணுங்கள். நல்ல விதமாக சூப்பராக எக்ஸ்பீரியன்ஸான டிரைவரோடு நம்ம வந்து விலாக் வந்து நீட்டாக முடிச்சு கொடுப்போங்க.
Mira pok one
Thank you friends வாட்சிங் ஃப்ரம் வீடியோ. அடுத்த வீடியோ வந்து என்னங்கிறது விலாகில் கண்டினியூ பண்ணுறாங்க.